இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் கல்லறையொன்றில் தனது காதலியின் தலையை துண்டித்த காதலனின் செயல் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தனது காதலி வேறொரு நபருடன் தொடர்பு வைத்திருந்தமையினால் அவரை கொலை செய்ததாக வீடியோ ஒன்றில் தனது குற்றத்தை குறித்த காதலன் ஒப்புக்கொண்டுள்ளார். குறித்த வீடியோவில் துரோகத்திற்கான தண்டனை மரணம், அதனாலேயே அவளது கழுத்தை அறுத்தேன், எனது குடும்பத்தில் உள்ளவர்களை யாராவது தொட்டால் அனைவரையும் கொன்று விடுவேன், அவர்கள் வீடுகளில் குண்டு வீசுவேன் எனவும் குறித்த கொலையாளி தெரிவித்துள்ளார். ஒரே ஒரு கொலை செய்ததனால் என்னை என்கவுண்டர் செய்ய மாட்டார்கள், 10க்கும் மேற்பட்ட கொலைகளை மேற்கொண்டிருந்தால் என்கவுண்டரில் என்னை கொலை செய்வார்கள் எனவும் போலீசாரிடம் குறித்த இளைஞர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். இந்த இளைஞன் இக்கொலையை செய்வதற்கு முன்னர் நடிகர் சஞ்சய் தத்தின் படத்தை பார்த்துள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. ஏன் கொலை செய்வதற்கு படம் பார்த்தீர்கள் என கேட்டதற்கு நான் சஞ்சய் தத்தின் மிகப்பெரிய ரசிகன் எனவும் கல்நாயக் திரைப்படத்தில் சஞ்சய் நடித்த பல்லு பல்ராம் கதாபாத்திரத்தின் மிகப்பெரிய ரசிகன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வாலிபர் அவரை பல்லு என அடையாளப்படுத்திக் கொண்டாலும் அவரது உண்மையான பெயர் அட்னான் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் போலீசார் இளைஞனை கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.